ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்குறது ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக டேஸ்ட்டாக செய்கிற மாதிரியான ஒரு தக்காளி ஊறுகாங்க. இப்போ தக்காளி விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் நான் இன்றைக்கி உங்களுக்கு இதை போட்டிருக்கேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக இருந்தாலும் பரவாயில்ல, பெங்களூர் தக்காளியாக இருந்தாலும் சரிங்க, எதுவாக இருந்தாலும். இப்போ நான் வந்து இப்போ ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேங்க. இதை நல்லா உப்பில் போட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு கழுவுனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த நடுவில் இருக்கிற அந்த காம்பு பகுதியை நீங்கள் கட் பண்ணி எடுத்துடணுங்க. அதை போடக்கூடாது. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு 4 நாளாக கட் பண்ணியிருக்கேன். இல்லை ரஃப்பாக நீங்கள் எப்படி கட் பண்ணாலும் ஓகே. அதை வந்து ஒரு பெரிய மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. அரை கிலோ தக்காளிங்க இது. இதுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி போட்டுக்கணும். நம்ம புளிப்பு தான் இதிலே இருக்கே, அப்படியே இந்த புளியை வேறு போடுறாங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. இதனால ரொம்ப புளிப்பும் கூடி போயிடாது உங்களுக்கு. நார்மலாக நம்ம குழம்புக்கெலாம் பயன்படுத்துகிற அந்த புளி, அது வெள்ளை புளியாக இருந்தாலும் சரி கருப்பு புளியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அது போட்டுக்குங்க. நெல்லிக்காய் அளவு. இப்போ நல்லா நம்ம தண்ணி இன்னும் சேர்க்கவும் கூடாதுங்க. அப்படியே ப்ளெயினாக நம்ம அந்த போட்ட ரெண்டையும் மட்டும் போட்டு நல்லா அரைச்சி நல்லா பியூரியாக ஆக்கிருங்க. இப்போ வந்து நம்ம கைப்படாமல் அதே மாதிரி தண்ணி நீங்கள் நல்லா வடிகட்டிடணும். தக்காளியை தண்ணியில் காமிச்சு கழுவுனதுக்கு அப்புறமா இப்போ நம்ம கரண்டி வச்சு தாங்க நான் வடிகட்டியில் போட்டு அதை நல்லா இது பண்ணி வடித்து எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், மேலே அந்த நிற்கிற அந்த விதைகள், அந்த புளியில் இருக்கிற இது எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த மேலேயே தங்கிடும். இப்போ உங்களுக்கு சுத்தமான இந்த தக்காளி பியூரி மட்டும் கிடச்சிருக்கு பாருங்கள். இது வந்து எனக்கு ஒரு 3 கிளாஸ் கிடச்சிதுங்க. நம்ம அந்த மாதிரி நீங்கள் அளந்துக்கணும். ஏதாவது ஒரு மெஷரிங் கப் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு தக்காளி விழுது எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத அளந்துக்கோங்க. இப்போ நான் 3 சொன்னேன் இல்லைங்க, அதுக்கு சரியாக ஒரு பங்கு வந்து வீட்டிலையே வெறும் மிளகாவை நான் அரைச்சிட்டு வச்சுருக்கேங்க. உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் கடையில் வாங்கினதை கூட பயன்படுத்திக்கோங்க. நான் வந்து எப்பவும் அரைச்சி வீட்டில் வச்சுப்பேன். அதனால நான் இது வந்து வெறும் மிளகாத்தூள் 1 போட்டிருக்கேன் அதுக்கு. இப்போ கடுகு சும்மா ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். எண்ணெய் வந்து இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் இப்போ 25 கிராம் ஊற்றிருக்கேங்க எம்எல். இதுக்கப்புறம் ஒரு 25 எம்எல் போடணும். இது வந்து நான் இப்போ நார்மல் குக்கிங் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சுக்க போகிறதில்ல. ஒரு 10 நாள் 15 நாள் அவ்வளோதான். அதுவுமே நீங்கள் வந்து என்றைக்காவது வீட்டில் குழம்பு வைக்க முடியலன்னா கூட இதை போட்டு நம்ம ரைஸ் சாப்பிட்லாம். சப்பாத்தி அதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை, இட்லி எல்லாத்துக்கூடவும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தடு, அதனால் எல்லாருமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நமக்கு அந்த மிளகாத்தூளையும் நான் போட்டேன். இது வெறும் மிளகாத்தூளுங்க, இதில் தனியாலாம் மிக்ஸ் பண்ணாதது. வெயிலில் காய வச்சு நம்மளே மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிறது தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு வந்து 1 டீஸ்பூனுங்க. ஒருவேளை உங்களுக்கு உப்பு பத்தலைன்னு தோணுச்சுன்னா அப்புறமா நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ கரெக்டாக 1 டீஸ்பூன் தான். இது பெரிய ஸ்பூனுங்கிறனால உங்களுக்கு நான் அரை போடுறேன். ஆனால் அளவு வந்து 1 டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும்.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஊற்றின அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே மேலே அப்படியே கக்கிட்டு வந்துருச்சு பாருங்கள். நல்லா அப்படியே மிதந்து நல்லா இது அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு அப்சார்ப் ஆகிடுச்சு. இது ஃபுல்லுமே. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து நம்ம வீட்லேயே வெந்தயத்தை கொஞ்சமாக வெறும் வாணலில் வறுத்துட்டு நுணுக்குன இந்த பொடி 1 டீஸ்பூன் அதையும் போட்டுக்கிறோம். நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஈஸியான தக்காளி ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இது ரைஸ், ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், ப்ளெயின் ரைஸ் மேலே கூட நீங்கள் போட்டு இதை சாப்பிட்லாம். பிசைஞ்சிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவசரத்துக்கு என்னைக்காவது டிஃபன் பாக்ஸில் கட்டணுன்னா கூட நீங்கள் இதை மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அப்போ நீங்கள் அளவு கொஞ்சம் குழந்தைங்களுக்கு இருந்துச்சுன்னா கொஞ்சம் குறைச்சி போட்டுட்டு நிறைய சாதத்தில் மிக்ஸ் பண்ணி கொடுங்க, காரம் தெரியாது.